நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் விஷயத்துல பிரச்சனை, மூணாவது நபர்களால தொந்தரவு, நம்பிக்கை துரோகம், நிறைய ஏமாந்துட்டீங்க அந்த 2 வருஷத்துல. வெளியே சொல்லலை, உங்க மனசாட்சிக்கு தெரியும். நீங்க யார் மேலெல்லாம் அதீத நம்பிக்கையும் அதீத பற்றும் அதீத பாசத்தையும் வச்சிங்களோ அவங்க தான் உங்களுக்கு பெரிய அளவில் காயப்படுத்தியிருப்பாங்க. பட் இனிமேல் ஒரு அட்வைஸ் என்னன்னா, தயவு செஞ்சு யாரையும் நம்பாதீங்க. கண்மூடித்தனமா யார் மீதும் அன்பும் பாசமும் பற்றும் காதலும் இந்த காலகட்டத்தில் வைக்க வேணாம். மேக்கு பிறகு 8ல குரு வர்றதுனால பழக்க வழக்கத்துல கவனம், தேவையில்லாத சொல்லுப்படி வரும், கெட்ட பேர் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அதில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க. எதனால வரப்போகுது? தனுசு ராசிக்காரர்களுக்கு 2026 வருஷ தொடக்கத்திலேயே ராசிக்கு 7ஆம் இடத்துல சம சப்தமமா உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அற்புதமான வருடம் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா பார்க்கும் பொழுது 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சாலும் சனி பகவானுக்கு உச்சம் பெற்ற குரு பிற்காலத்துல பார்க்க காத்திருக்கிறதுனால சனியினுடைய தாக்கமும் இந்த வருஷத்துல பெரிதளவு உங்களை பாதிக்க போறது கிடையாது. மெயினா குரு உச்சம் அடைஞ்சதுக்கு பிறகு பார்க்கக்கூடிய பார்வை எல்லாமே அற்புதமான பார்வைகள். அதுல முக்கியமான பார்வையா உங்களுடைய குடும்ப ஸ்தானத்தை பார்க்க போறாரு. அதற்கடுத்தது 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்க போறார். அதற்கடுத்தது 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அயன சயன போகத்தை பார்க்க போறாரு. ஸோ இந்த 3 பார்வைகளும் உச்சம் பெற்ற குருவால மிகப்பெரிய பொலிவை பெறக்கூடியதாக இருக்க போகிறது. அண்ட் வருஷத்தினுடைய முதல் பகுதியில கிட்டத்தட்ட ஜூன் மாதம் வரைக்கும் 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலடங்காத மாற்றத்தை நிச்சயம் தருவார். அதுல முதல் விஷயமா தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த தடைகள் எல்லாமும் சரியாகும். திருமண வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு 2026 கல்யாணம் நடந்தே தீரும். அதே மாதிரி கணவன் மனைவியாக வாழ முடியாத சண்டை சச்சரவு பிரிவு கருத்து மோதல்களோடு இருப்பவங்க எல்லாமே 2027 ஒற்றுமையோடு சந்தோஷத்தோடு வாழக்கூடிய ஒரு அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க போகிறது. மேலும் தனஸ்தானத்துல உச்சம் பெற்ற குருவோட பார்வை மே மாசத்துக்கு பிறகு பதியறதுனால பெரிய பொருளாதார முன்னேற்றம். யாரெல்லாம் கையில உங்ககிட்ட காசு இல்லைன்னு உதாசனப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை அலட்சியப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் உங்களை பொருளை வச்சு மதிப்பீடு போட்டாங்களோ அவங்க முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக தனுசு ராசிக்கு இந்த காலம் வந்தே தீருங்க. ஏன்னா தனுசை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 1.5 வருஷத்தை நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா 4வது வீட்டுல ராகுவும் 10ல கேதுவும் இருந்தது. இந்த 2 கிரகங்களுமே உங்களை தொழில் ரீதியா பல பிரச்சனை, வேலையில பல பிரச்சனை, வீட்டுல கூட ஒரு பிளசண்டா சந்தோஷமா தூங்காத நாட்கள் அதிகம். பல பேர் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சாலும் கூட பணத்தட்டுப்பாடுக்குள்ள மாட்டிக்கிட்டு 10ல கேது வந்ததுல இருந்தே எதையாவது ஒரு ரூபத்துல காசு தேவையில்லாத செலவாதான் போச்சே தவிர புண்ணிய செலவுகளை எப்பத்தான் நம்ம பண்ண போறோம்னு தான் நீங்க புலம்பிட்டு இருந்தீங்க. பட் கவலைப்பட வேணாம். 2026 தொடங்கக்கூடிய உங்களுடைய வாழ்வினுடைய பயணம் மிகப்பெரிய அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க போகிறது. இந்த வருஷத்துல ஒரு சுபகாரியம் பண்ண போறீங்க. வீட்டுல புதுசா வண்டி வாகனம் சேர்றதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களா ஒரு தொழில் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு தானாகவே ஒரு நல்ல பிசினஸ் அமையும். ஏற்கனவே பிசினஸ் ஆரம்பிச்சு நிறைய தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டடியா இருக்கேன்னு சொல்லி விட்டுறலாமான்னு கூட பல நாள் நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க. கவலைப்படாதீங்க.
இந்த வருஷத்துல அந்த பிசினஸை தூக்கி நிறுத்துறதுக்கான ஒரு பெரிய உதவி உங்களுக்கு கிடைக்க போகிறது. நிலையான வீட்டில் இருக்க முடியல சார், வனவாசமா இருக்கும், நான் ஒரு பக்கம், என் புள்ள ஒரு பக்கம், குழந்தை ஒரு பக்கமா வாழ்ந்துட்டு இருக்கிறேன், எப்போ சார் நான் குடும்பத்தோட சேர்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்துல குடும்பத்தோடு ஒன்றிணைந்து வாழக்கூடிய சூழலை ஏற்படுத்த போகிறது. தனுசு ராசியில படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸா நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு நல்ல விதமான காலேஜில் சீட்டு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு விரும்பிய துறையில நீங்க போய் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி முக்கியமா போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் நல்ல விதமா ஜாப் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. 3ல ராகு, 3ல சனி, நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் விஷயத்துல பிரச்சனை, மூணாவது நபர்களால தொந்தரவு, நம்பிக்கை துரோகம், நிறைய ஏமாந்துட்டீங்க அந்த 2 வருஷத்துல. வெளியே சொல்லல, உங்க மனசாட்சிக்கு தெரியும். நீங்க யார் மேலெல்லாம் அதீத நம்பிக்கையும் அதீத பற்றும் அதீத பாசத்தையும் வச்சிங்களோ அவங்க தான் உங்களுக்கு பெரிய அளவில் காயப்படுத்தி இருப்பாங்க. பட் இனிமேல் ஒரு அட்வைஸ் என்னன்னா, தயவு செஞ்சு யாரையும் நம்பாதீங்க. கண்மூடித்தனமா யார் மீதும் அன்பும் பாசமும் பற்றும் காதலும் இந்த காலகட்டத்தில் வைக்க வேணாம். ஏன்னா 7ல குரு இருக்கிறது பாதகம். நல்ல கிரகம் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடாது பொதுவாக, அதுவும் குரு இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்கப்படக்கூடியது, 3ல ராகு வந்து உட்கார்ந்துருக்கார். ரத்த சம்பந்தமான உறவுகளுக்குள்ள சண்டை சச்சரவு வரும், அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை வரும், அக்கா தங்கச்சிக்குள்ள பிரச்சனை வரும், பிளட் ரிலேஷன்ஸ் யாரா இருந்தாலும் தேவையில்லாத கருத்து முரண்கள் ஏற்படும், நண்பர்களுக்குள்ள சில சின்ன விவாதங்கள் வரும். அதெல்லாம் கொஞ்சம் டாக்டிஸ் பண்ணி நீங்க அழகா அப்படி நவுந்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. 4ல பிற்காலத்துல மார்ச்சுக்கு பிறகு உங்களுக்கு சனி பகவான் வரார். 4வது இடத்துல சனி வந்தாலும் உச்சம் பெற்ற குரு பார்வை வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு வீடு, மனை, தொழில் இது சார்ந்த விஷயங்கள் இருக்கிற தடைகள் எல்லாமும் சரியாகும். ஸோ ஏற்கனவே கட்டி முடிச்சு பெண்டிங்ல வீடு இருந்துச்சுன்னா அதை ஃபினிஷ் பண்ணிடுவீங்க. ஏற்கனவே வண்டி வாங்கி அதை லோன் அடைக்க முடியல, கிரெடிட் கார்டு கடன் மாட்டிக்கிட்டேன் சார், என்னால் ஒரு தீரா கடனில் தவிச்சு போயிருக்கேன்னா கடவுள் புண்ணியத்தில் அந்த கடனை செட்டில் பண்ணுவீங்க. ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ண பணம் எனக்கு வராமலே இருந்துச்சுங்க, திருப்ப கொடுக்கவே இல்லை, இதை கொடுக்குறான் இதை கொடுக்குறான்றாங்க, திருப்ப தரலன்னா அந்த பணம் உங்களுக்கு வரும். ஸோ வாரா கடன்கள் வசூலாகும், வாங்கிய கடனை செட்டில் பண்ணக்கூடிய காலம். புத்தர பாக்கியத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை ரொம்ப நாளாக இல்லைன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்க வீட்டில் மழலை செல்வத்தினுடைய குரல் இந்த காலகட்டங்களில் கேட்கும். குலதெய்வ அனுகூலம் கிடைக்கும். ஸோ பிள்ளைகளுக்காக நீங்கள் இருந்த அத்தனை விரதங்களும் உங்களுக்கு வெற்றி அடையும். பிள்ளைகளுக்கு திருமண வயசுல வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார், நிறைய அலைன்ஸ் பார்த்துட்டோம், வரன் பார்க்குறோம், தள்ளி போகுதுன்னா முருகன் புண்ணியத்தில் உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் திருமண பாக்கியங்கள் பிள்ளைகளுக்கு கூடி வரும். அதே மாதிரி மறைமுகமாக இருந்த போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி, நெருக்கடிகள் எல்லாம் விலகும். ஏன்னா 7ல இருக்கும் பொழுது ராசியை குரு பார்க்கிறார், தனுசு ராசியை உங்களுடைய ராசியை குரு பார்க்கிறார். குருவோட விட்ட 8ல வந்துட்டாலும் மீன ராசியை பார்க்கறதுனால அவருக்கும் ராசிநாதன் குரு அப்படின்றதுனால இந்த 2 குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு வந்து 8ல குரு மறைஞ்சாலும் சாதக பலன்களை பெற்றுத்தரும். அப்போ எதிரிகள்லாம் தானா ஓடிடுவான். இதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட வந்து பேசுறவன், நம்மளை அட்டாக் பண்ணணும்னு நினைச்சவன், நம்மளை சூழ்ச்சி பண்ணி கவுக்கணும்னு நினைச்சவன், நமக்கு ஒரு விஷயம் நடக்க விடாம தடுக்கணும்னு நினைச்சவன் யாரா இருந்தாலும் அவெல்லாம் தானா நம்மளை விட்டு ஓடிடுவான். இனி வரக்கூடிய காலத்துல அவர்களால் எதிரிகளாலே நாம் பாராட்டப்படுவோம், எதிரிகளாலே நாம் புகழப்படுவோம். எதிரி யார் ஒழிகன்னாங்களோ அவங்க நம்மளை வாழ்கன்னு சொல்லுவாங்க. இந்த காலமும் வரப்போகுது. தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியமானது 8ல குரு, கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனம், கொஞ்சம் நிதானம், கொஞ்சம் பொறுமை. மூன்றாவது நபர்களை நம்பி எந்த முக்கிய முடிவு பொறுப்புகளை இந்த காலகட்டங்களில் ஒப்படைக்க வேணாம். எப்ப மேலேருந்து டிசம்பர் வரைக்கும். 9ல கேது இருக்கிறதுனால தந்தையினுடைய உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தலுங்க. அவ்வப்போது மருத்துவ செலவுகள் அப்பாவுக்கு ஏற்படும். ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய நிலை கூட ஏற்படலாம் சிலருக்கு.
அதில் கொஞ்சம் அவங்களோட கவனமாக இருங்க. தென் இன்னொரு அன்பான வேண்டுகோள், தாய் தந்தையர்கிட்ட கொஞ்சம் அன்போட பாசத்தோட நடந்துக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டம் 4ல் சனி வரும்பொழுதும் 9ல் கேது இருக்கிறதுனாலையும் ஸோ அப்பா அம்மாவோட தேவையில்லாத தர்க்கங்கள் உருவாகும், தேவையில்லாத வார்த்தைகள் போர் வரும், அவங்கள சில நேரங்கள் காயப்படுத்துகிற மாதிரியான சூழல் வரும். ஸோ வந்துச்சுன்னா தயவு செஞ்சு கொஞ்சம் அதை நீங்களே முயற்சி பண்ணி அப்படிலாம் பேசாத, அவங்கள ஒரு கடவுள் மாதிரி நினச்சி நீங்கள் ட்ரீட் பண்ணி அந்த காலத்துலேருந்து கொஞ்சம் விலகி வந்துடுங்க. அதே மாதிரி 10வது இடத்துல வேலை, தொழில், பணம் இதிலிருந்து தொல்லைகள் எல்லாம் விலகுங்க. அந்த 1.5 வருஷத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் கடவுள் புண்ணியத்தில் தானாக விலகிடும். பண வரவுகள் நிறைய இருக்க போகுது இந்த வருஷம் முழுக்க. தேவைக்கு பணம் கடவுள் புண்ணியத்தில் கிடைக்கும். நான் சும்மா உங்களை உசுப்பேத்தி ஜாக்பாட் அடிக்கும், பணம் வரும், பெரிய யோகத்தோட கோடீஸ்வரனா பொருளுங்கன்னு ஆசையாக சொல்கிறத விட இது கடவுள் புண்ணியத்தில் நான் சொன்ன எல்லா விஷயங்களும் நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா அதுக்குரிய காலம் உங்களுக்கு முதல் 5 மாசத்துலேயே இருக்குது. 5 மாசத்துல கடவுள் புண்ணியத்தில் ஒரு அதிர்ஷ்டம் அடித்தாலும் உங்களுக்கு ஆச்சரியப்படுவதற்கல்ல. 12ஆம் இடம் தெய்வ வழிபாடும் தூரதேச பிரயாணங்களும் கடல் கடந்து வாணிபமும் உங்களுக்கு பெரிய அனுகூலத்தை தரும். நிறைய வெளிநாட்டு போகணும்னு கனவுகள் நனவாகும். நிறைய வெளிமாநிலத்தில் வேறு மொழி பேசக்கூடியவர்களால் நமக்கு பெரிய ஆதாயங்கள் கிடைக்கும். புதிய நண்பர்கள், புதிய அறிமுகத்தால் பெரிய சூழல்கள் எல்லாமும் மாறும். பிரபலங்களோட அறிமுகம் கிடைக்கக்கூடிய நிகழ்வுகளையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஒட்டுமொத்தத்தில் தனுசு ராசிக்காரர்களுடைய கனவு அப்படின்னு நீங்கள் எதெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, ரொம்ப நாளாக நான் நினைச்சிட்டு இருக்கேங்க, ஏழரை சனி பீரியட்ல இருந்தே நான் கஷ்டப்பட்டுட்டேங்க, போராடிட்டேங்கன்னா தயவு கூர்ந்து கவலைப்பட வேணாம். இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை கடவுள் கொடுக்கறதுக்காக காத்திருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் காரியமாக இருந்தாலும் வருஷத்தோட முதல் பகுதின்னு சொல்லக்கூடிய மே மாசத்துக்கு முன்னாடி எது வேணாலும் தொடங்கலாம். ஏன்னா 7ல குரு சூப்பராக இருக்காரு, குரு பலன் இருக்கு. நீங்க தொடங்குற எல்லாமும் உங்களுக்கு வெற்றி அடையும். அந்த மேக்கு பிறகு 8ல குரு வர்றதுனால பழக்க வழக்கத்துல கவனம், தேவையில்லாத சொல்லுப்படி வரும், கெட்ட பேர் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அதில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க. எதனால் வரப்போகுது? ஃப்ரெண்ட்ஷிப்பில் வரும், ரிலேஷன்ஷிப்பில் வரும், அஃபேரில் வரும். இது மூணுமே நீங்கள் பார்த்து பழக வேண்டியது தான். ஆம்பளையாக இருந்தால் லேடிஸ்கிட்ட பேசும்போது கவனம், பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட பேசும்போது கவனம். சோஷியல் மீடியா இருந்தாலும் சரிதான், வேறு எதுவாக இருந்தாலும் சரிதான். திடீர்னு அட்டாச்சு ஆகிடக்கூடாது, திடீர்னு பாசம் வச்சுட்டு பைத்தியமாக மாறிடக்கூடாது. ஏன்னா தனுசு ராசிக்கு இயல்பான குணம் ஒன்று உண்டு. பார்க்க தான் ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப இலகுன மனசு உங்களுக்கு. கொஞ்சமாக நடித்தா போதும் உயிரை கொடுத்துருவீங்க. அப்போ அதில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. மற்றபடி கடவுள் புண்ணியத்தில் உங்களுக்கு எல்லாமுமே வெற்றியைத்தான் தரக்கூடியதாக இருக்கும். எந்த வழிபாடை செஞ்சால் தனுசு ராசிக்காருடைய வாழ்க்கை ஒரு பெரிய தெளிவை நோக்கி போகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருக்கோவில் எந்த கோவிலாக இருந்தாலும் சரிதான், அந்த முருகன் கோவிலுக்கு சஷ்டி திதியில போயிட்டு நீங்க விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு வழிபடலாம். சஷ்டி திதியில 6 விளக்குகளை ஏற்றி உங்க கையால் முடிஞ்ச ஏதாவது ஒரு பிரசாதம் செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு ஒரு 10 பேத்துக்கு நீங்க தானமாக கொடுங்க. மார்ச்சுக்கு பிறகு வரக்கூடிய அர்த்தாஷ்டம சனியால் ஏற்படக்கூடிய கர்ம பலனுடைய வினைகளை இந்த தானம் என்பது போக்கும் அப்படின்றது தான் ஐதீகம். ஸோ அதை முருகன்ட்ட மனசார வேண்டி, முருகா தலைவா, எங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், சந்தோஷம், நிம்மதியை கொடுக்க கடவுளே, இந்த வருஷம் முழுக்க நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. முடிஞ்சால் ஒரு 5 சஷ்டி தொடர்ச்சியாக போகிறதுக்கு வழிபடுங்க. ஆண்டவன் புண்ணியத்தில் உங்களுடைய வாழ்க்கை பெரிய அளவில் மாற்றம் ஏற்படும். மேலும் இந்த 2026வது வருஷம் உங்கள் வாழ்க்கைக்கு பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி நானும் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் சனிப்பெயர்ச்சி வீடியோ உங்களுக்காகவே பிரத்யேகமாக நான் வழங்குறதுக்கு காத்திருக்கேன். ஸோ சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸை செட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் பேனலுக்கே உங்கள் மொபைலில் வந்து சேரும். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.